சாவியை பைக்குள்ள வச்சுட்டு அங்கே இருக்குன்னு சொல்லக்கூடாது.
பைக்கில் போங்க, பைக்கில் போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, போங்க. பைக்கில் மாடு கூட போறாங்க, பைக் போங்க. சின்ன ஒரு மாடு கூட விடுங்க, பைக்கில் போங்க.
புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மட சிங்கமலம் ஐயா ஆசானரை சேர்ந்த வீர காளியம்மன் துறை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வெள்ளூர் வெள்ளூர் நடேச தேவர் கழகமலைக்கான ஆர் கே முருகா நந்தார். புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் சிங்கமலம் ஐயா ஆசான வீர காளியம்மனாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்ட கரவத்தியுடைய சோனானார் வழக்கறிஞர் ஆர் கே சுதா. நான்காவது பரிசு பெறுவதற்கு குண்டக்கரை சுப்பையா நினைவாக மங்கள வி எஸ் பாராய் பிராமணர்களை சேர்ந்த வீர தமிழச்சி சிவானி. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டானவரை சேர்ந்த நீலாவதி. கடுமையான போராட்டத்தின் பிறகு ஆறாவதாக சொக்கலிங்கம் முழு சக்தி ஈச்சங்குடி அம்பல நாயகர் நடரந்து மாணிக்க சோழர் நிலமாக பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பெரிய நாட்டோடி பந்தயத்தில் மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் நடேச தேவரது நாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒருங்கிணைந்த காளையர் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சிங்கமலம் ஐயா ஆட்டாளரை சேர்ந்த வீர காளியம்மன் துறை எஸ் கே பிரதாப். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைய வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஆர் கே சுதா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக திரைப்படமாக சுப்பையா கூட நினைவாக சரவணா கேட்டார். கிழக்கமங்கலம் மேல்பாட்டி ஐயனார் தட்டானவரை சேர்ந்த நீலாவதி.
வளைவில் அட்வான்ஸாக போய்க்க குமாரே, வளைவில் அட்வான்ஸாக போய்க்க. வளைவில் செமையாக இருக்கும். வெள்ளம் ஓவராக இருக்கும், பேக்கில் மோதுற மாதிரி வரும்.
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, ஓட்டு முன்னாடி வந்துருங்க. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. போச்சுட போச்சுட போச்சு. கவனம் கவனம் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு எழுதப்படைக்காடு ஆர் கே முருகா நந்தா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ளூர் நரேச தேவரா சிங்கபுரம் ஐயாபா, வாடகைக்கார ராஜாவா, மாவிலங்காவிலை சேர்ந்த மதியா, முருகேசனா, சுப்பையாவா, கௌதமா, கனியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் சிங்கபுரம் ஐயா, ஆத்தானூரை சேர்ந்த வீரமா காளி துணா எஸ் கே பிரதாப். ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பந்தக்குழு சுப்பையா நினைவாக மதக வி எஸ் மகாராஜ், கீழ்குடியை சேர்ந்த ராமு, கிராமங்களை சேர்ந்த வீர தமிழச்சி சிவானி.
ஆ அது இப்படியே போய் இப்படியே போ போ பார்த்துக்கலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார்.
ஆமாம்மா,
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு துணையா குடியா நிரப்புன வாசனா செக்கலிங்கம்புதூர் சக்தியா. கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் தட்டானூர் திரு முத்து முனீஸ்வரர் மற்றும் தில்லை மகா காளியம்மன் ஆலய மாசிமக திருவிழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் துணையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவா.
ஓரம் கட்டிடாத, ஓரம் கட்டிடாத.
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பிரண்டா பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஐயா ஆத்தானூர் வீர காளி துணாய்.
கரெக்டாக அப்புறம்
மூன்றாவது பரிசு பெறுவதற்கும் பொத்தப்படி சுப்பையா நினைவாக மதங்கம் வி எஸ் மாறன் கீழ்குடி ராம ராமங்களை சேர்ந்த சிவானி வேண்டுமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா ஆத்தானூர் வீர காளி துணை எஸ் கே பிரதாப். நான்காவதாக கரக்க மக்களை மேல்பாதி ஐயனார் தட்டான்வேலை சேர்ந்த நீலாவதி. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக துணையாகுடி துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா.
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா நாட்டாடி கோட்டை கண்டாள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஐயாவா சொந்தப்பட சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறனா கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி திருப்புண வாசனா. கடுமையான போராட்டம். சாரதிகளே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், யாரும் மாடு பிரிக்காதியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திரையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவா திரு பெரிய ஐயனார் சாமி துணை கதிரேசன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமண வயலார் சிங்க பரமா திருப்புறவாச சுப்பையா கூட நினைவாக சரவணா டேலர் தான். கடுமையான போராட்டம். சொக்கலிங்கம் புது சக்தி ஈச்ச கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாவிலங்காவலை சேர்ந்த முருகேசனா, மாவிலங்காவலை சேர்ந்த சுப்பையாவா, கொலக்குடியை சேர்ந்த நாளக்கார ராஜாவா, மாவடகுறிச்சியை சேர்ந்த கௌதமா. உள்ளாட்டி இன்னொரு வண்டியில சுந்தரபாட்டி கருத்தவன வண்டியில இருக்குப்பா. மாடு சம கட்டும் போது ரெண்டு உள்ளாட்டி இறங்கப்படாது பாத்துக்க. மீண்டும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முந்தப்புலி சுப்பையா நினைவாக மதக வி எஸ் மாறா பிராமணவேலை சேர்ந்த வீர தமிழச்சி சிவானி கீழ்குடி ராமவரது மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருப்புறவாசல் சுப்பையா கோனார் நினைவாக மதகம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசனா, சுப்பையாவா, கௌதமா, லாலக்கார ராஜாவா? கடுமையான போராட்டம் தனியா. துணைச்சாரதி நேசமணி கரியா, மாவிலகோவில் சுந்தர பாண்டியனா, நாட்டாணி கோட்டையை சேர்ந்த கண்ணனா. கார கார காரு. தில்லை மகா காளியம்மன் ஆலய வாசிமக திருவிழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொந்துப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகல் வி எஸ் மாறன் பிராமணவேலை சேர்ந்த சிவானி கீழ்கொடி ராமவரது மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திரையாகுடியா கலக்க மங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதியா திருப்புன வாசலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சொக்கலிங்கம்புத்தூர் சக்தி தீச்சங்குடி அம்பல விநாயகர் நமரங்கூரை சேர்ந்த மாணிக்க கோனார் நினைவாக பாலா. ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
ஐந்தாவதாக சிங்கபுரம் ஐயா போட்டி வருகின்ற சாரி கொடக்குடியை சேர்ந்த லாடக்கார ராஜா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் பட்டான்வேலை சேர்ந்த நீலாவதி நீலாவதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எங்கே பாத்திர துணையா குடியா பிராமண வயலா சொந்தத்தொழி சுப்பையா நினைவாக மதக வி எஸ் மாறலா வேலு வேலு உரையாட்டிருக்கப்பா. ஊத்த மாதிரி வர்ற ஓர்நீர் லாரி எல்லாம் முன்னாடி ஓடிட்டுங்க. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக துணையாகுடி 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 வழக்கறிஞர் ஆர் கே சிவா. உள்வளவில் யாரும் நிற்காதியா? முன்னாடி உள்வளவில் இருந்து ஆள் தள்ளி விடுங்க நேரில் முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் துணையாகுடி பெரிய ஐயனாகுடி கதிரேசன் காவித்துறை வழக்கறிஞர் ஆர் கே சிவா. உள்வளவு முகத்தடா கவனம், உள்வளவு முகத்தடா கவனம் பார்க்கட்டுமா? முதல் பரிசு பெறுவதற்கு துணையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவா தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு
ஓரம் கட்டி ஓரம் கட்டி ஓரம் கட்டி. ஏ bro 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 bro
இது உள்ள யாரும் நிற்காதீங்க. இரண்டாவது பரிசு கடுமையான போராட்டம்.
அஞ்சு பானை வந்துருச்சு. இன்னொரு மணி வரையா போயிருவேன். போ போ போ.
சுந்தர பாண்டியனா.
ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புறப்புறவாத சுப்பையா நினைவாக சரவணா
ஆ ஆ
கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் பத்தாந்தேதி சேர்ந்த நீலாவதி.
ஓட்டுங்க.
நேரம் தமிழருக்கு சிவானி ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக சொக்கலிங்கம் முதல் நோக்கி முன்னிருந்து வாரி ஓட்டுவதா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசரார்.
கருத்தான தான் கோயிலுப்பா, கருத்தான தான்
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பெரிய ஐயனார் தாவேதுரை கதிரேசன் துணை வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் நாடு தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா நாட்டாணி கோட்டை கண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமண வேலை சேர்ந்த சுபானியா துவப்புடவாசலை சேர்ந்த சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர்ஸா. கடுமையான போராட்டம். நான்காவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் துணை. மாடு மறைச்சிக்காம விரசு விட்டுங்கப்பா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் மதகம் வி எஸ் மாறான். பிராமண வயலை சேர்ந்த சிவானி கீழ்குடி ராமரோடு மாடு தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு. ஏ மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் சுந்தரபாண்டி.
மகாராஜ். கீழ்குடியை சேர்ந்த ராம ஒரு மாடு முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திரையாகுடி திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருப்புல வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர். கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் துணை. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம்புதூர் சக்தி. வேன் மெதுவா போட்டு வேன் மெதுவா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசனா, மாவிலங்காவலை சேர்ந்த சுப்பையாவா, மாவட்ட குறிச்சியை சேர்ந்த கௌதமா, துணைச்சாரதி சுந்தர பாண்டியனா, நாட்டாணி கோட்டை கண்ணனா, நேசமணி ஹரியா. திருப்பி பச்சைக்கொடி வந்துருச்சு போயிருங்க. பச்சைக்கொடி போய் சுத்திருங்க, பச்சைக்கொடி சுத்திருங்க, அட்வான்ஸா போயிருங்க. திருப்பி ரோடு இருக்கு பாருங்க, அதை திருப்பிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மகாராஜ். முப்பது திருப்பி என்ன பாருங்க. அந்த எக்ஸென்ட் எக்ஸென்ட் போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மகாராஜ். பிராமணர்களை சேர்ந்த சிவானி கீழ்கூடி ராம மாடு முதல் பரிசு பெறுவதற்கு. பச்சைப்படி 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 வருதாட்டுங்க கௌதம. பச்சைப்படி வந்துருச்சு, மாடு வருதாட்டுங்க. பச்சைக்கொடியில் யாரும் மாடு பிடிக்காதீங்க, மாடு வருதாட்டுங்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி. நான்காவதாக சொக்கலிங்கம் போன்ற சக்தி ஈச்சங்குடி அம்பல விநாயகர் துணை. கல்லரங்கூர் மாணிக்க நினைவாக மாணவர் ஓட்டி வருகின்ற சாரதி பிராமண சேர்ந்த சிவானி கீழ்குடி ராம மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற.
அதான் தெரியல.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தக்குடி சுப்பையா நினைவாக மதவ சி எஸ் வாரன். கிராமங்களை சேர்ந்த வீர தமிழச்சி சிவானி அவரது மாடு முதலாவதாக கீழ்குடி ராமு இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவலை சேர்ந்த முருகேசன் சுந்தர பாண்டியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு துறப்பினவாசல்
நீட்டாக பெட்ரோல் போட்டு விற்கிது வண்டி வண்டி பெட்ரோல் போட்டு நிற்கிது.
ஆ
சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர் கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் சாமி துணை. தட்டானூரை சேர்ந்த நீலாவதி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் ஹரி.
அட்வான்ஸ் ஓட்டம் ப்ரோ, நான் மாறிக்கிறேன்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு துணையாகுடி பெரிய ஐயனாராக சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் சக்தி. புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கன்குடி அம்பல விநாயகர் துணை. அமரங்கோடை சேர்ந்த மாணிக்க கோனார் நினைவாக பாலா.
நான் விட்டுருங்க. கௌதம் மட்டும் கொஞ்சம் இருக்கு. ஏய் நமக்கு என்ன வருது? போதுமா?
ஆனால் போனால் காஞ்சிட்டு போயிடும். வெயில் தானே சைக்கிள் நிற்கிது.
பல்லு திரும்பிடா.
பத்து நம்பர் இல்லை தம்பி.
நானா காமிக்குது.
நாலாம் மணிலாம் காட்ட முடியாது. நாலாம் மணி பின்னாடி இந்த போலீஸ் வருது, வண்டியை அடைச்சாங்க.
அதான் காமா.
வேணாம், காட்ட முடியாது ப்ரோ. நான் பக்கத்தில் வருது நாலாம் மாடு. இந்த போலீஸ் பிடிச்சிங்க. இந்த அதிகபட்சம் ரெண்டு சைடு ரெண்டு சைடு போய்க்கலாம். மூணு நாலு
தொடரலைகள் தொடரலைகள் அடைக்காம போட்டோம்.
என்ன சொல்கிறேன்.
ஜப்பான்
ஓகே ஓகே.
அது ரெண்டு தனித்தனியாக தான் போகுது. அப்படியே நம்ம மறந்து வண்டி மாற்றி
போங்க பஸ் சரி. ஆ போ போ.
அதெல்லாம் எடுத்த
பெறுவதற்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திரைப்படதாசன் சுப்பையா சொன்னார் நினைவாக மலரநாதேவா மேல்பாதி அய்யனார் சாமி துணை தத்தாத்திரேயர் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் கணேய. முதல் பரிசு பெறுவதற்கு ஒத்த பைக்கை
சொல்லு.
முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசன் சுந்தர பாண்டியன் நாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டப்படி சுப்பையா நினைவாக மதவ வி எஸ் மாறன். பிராமணர்களை சேர்ந்த சிவானி அவரது மாடு தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கொண்டப்புலி சுப்பையா நினைவாக மதவ மதக வி எஸ் மாறன். பிராமணர்களை சேர்ந்த வீர தமிழச்சி சிவானி. கீழ்கொடி ராமவரது மாடு தனியா. ரூபாய் சொக்கலிங்க புதர் மூணா ஒண்ணுமே தெரியல, எல்லாம் பின்னாடி வருது. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தன்னன் தனியா மாடு தனியா.
கேட்கவே தெரியும், யாருமே வீடியோ எடுக்கல.
எந்த புலியா சிவன் வண்டி ஊரம் கட்டிடுமா கட்டுமா? அண்ணே ஊரம் கட்டி இருக்கு. அண்ணே நம்ம காலை ஊரம் கட்டுங்க.
ஒயின் ஷாப் போய் விடுவோம்.
ஆ
ஒயின் ஷாப் போய் மாடை விடுங்க.
ஓரம் ஓரம் போயிருங்க, ஓரம் வாங்க. புரிய மாறி முன்னாடி போயிருங்க. பைக் ஏறியா மாறி முன்னாடி போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் சொந்தக்குடி சுப்பையா நேராக மதுரை மாறார்.
அப்படியே அப்படியே அப்படியே.
நான் விட்டுரு ப்ரோ, விட்டுருங்க ப்ரோ, ஆட விட்டுருங்க. முதல் மாடு தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டேதர்தா, திணையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவாவா, சொக்கலிங்கம்புதரை சேர்ந்த சக்தி ஈச்சங்குடி அம்பல விநாயகரா. கடுமையான போராட்டம். இரண்டாம் அணை கார்பட்டம் கார்பட்டம் மேற்பட்டுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் சக்தி ஈச்சங்குடி அம்பல விநாயகர் சாமி துணை நமரங்கூர் மாணிக்க கோனார் நினைவாக பாலா பிரதான். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் தட்டான்வயலைச் சேர்ந்த நீலாபதி கலக்கமங்கலம் ஐயனார் சாமி துணை. நான்காவதாக திணையாகுடி திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா போயிருக்கிற மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறார். பிராமணர்களை சேர்ந்த சிவானி கீழ்குடி ராம இணைந்து மாடு தனியா. முருகேசன் சுந்தரமாண்டிய ஓட்ட மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஈச்சங்குடி அம்பல விநாயகர் துணை நமரங்கூரை சேர்ந்த மாணிக்க கோண நினைவாக பாலா. சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம்புதூர் சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கனி. துணை சாரதி வீர ராகவரம் கரண்குமார். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடார். கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் சாமி துணை தட்டான் வயலை சேர்ந்த நீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் ஹரி. நான்காவது பரிசு பெறுவதற்கு துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா போய் எலியில போய் அவுத்தாச்சு. பிராமண வயலை சேர்ந்த சிவானி பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மகாராஜ்.
போடு போடு போடு.
கார்போட்டு கார்போட்டா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுதூர் சக்தி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் சக்தி ஈச்சங்குடி அம்பர விநாயகர்களின் அமரத்தூரை சேர்ந்த மாணிக்க கோனார் நினைவாக பாலா. ஓட்டி வருகின்ற சாரதி கனி கரண்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தட்டான்வயல் லீலாவதி கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் சாமி துணாய் திருப்புறவாசல் சுப்பையா கோனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. ரெண்டு மூணு நாலு மறைச்சிக்காம விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. ஜேகம்பி இருக்கிறாரே கவனம் ஹரி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம் புதூர் சக்தியா. சொக்கலிங்கம் புதூரா தட்டான் வயலா திணையா குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவதாக திறப்பிட பார்த்த தட்டான் வயலை சேர்ந்த நீலாவதி நீலாவதியா. மூன்றாவதாக சொக்கலிங்கம் புதூர் சக்தி. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. காணிக்கிற காணிக்கிற ஓரமா.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. நான் போக வேண்டிய இடம் இருக்குது, போயிருங்க நீங்கள்.